எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம Sashti brand homemade organic Pooja ப்ராடக்டில் இந்த வாரம் நம்ம லாஸ்ட் வீக்கே சொல்லியிருந்தோம், மூலிகை தலையணை வந்து நம்ம ரெடி பண்ணி 2 கஸ்டமருக்கு கொரியர் பண்ண போகிறோங்கிறத. ஸோ அவங்களுக்கு வந்துட்டு இன்றைக்கி பேக்கிங் பண்ணி அனுப்ப போகிறோங்க. அதுக்கப்புறமா ஆர்டர் பண்ணவங்களுக்கு இப்போ தான் ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். அதுவும் ட்ரை ஆனோடனே நம்ம அதை பேக் பண்ணி மூலிகை தலையணை ரெடி பண்ணி கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் பூஜை பொருள் ஆர்டர் பண்ணவங்களுக்கும் பேக்கிங் பண்ணியாச்சு. அவங்களுக்கும் வந்துட்டு ஒரு 2 கொரியர் இருக்குங்க. ஸோ அவங்களுக்கும் அனுப்பிடணும். மூலிகை தலையணை, வெட்டிவேர் மூலிகை தலையணை. இந்த வெட்டிவேர் மூலிகை தலையணை நம்ம ஏன் பயன்படுத்தணும், இதனால் நமக்கு என்ன நன்மைகள், இதை பயன்படுத்திக்கிட்டே இருக்கும்போது நமக்கு ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன இப்படின்னு வந்துட்டு நிறைய பேருக்கு இன்னமுமே ரெகுலராக டவுட் இருந்துகிட்டே தான் இருக்குது. நம்மளும் வீடியோஸில் வந்து சொல்லிட்டு தான் இருக்கோம். இதை வந்து நம்ம பயன்படுத்துறதுனால நமக்கு என்ன நன்மைகள், நம்ம என்ன முறைப்படி இந்த தலையணையை வந்து நம்ம ரெடி பண்ணுறோம் அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸுமே நம்ம கொடுத்துட்டு தான் இருக்கோம். ஸோ அந்த முறைகளில் வந்து நம்ம சொல்லியும் நிறைய பேர் வந்துட்டு பார்த்துட்டு திரும்ப திரும்ப என்கொயரி பண்ணிகிட்டே இருக்கீங்க, என்ன பெனிஃபிட் என்ன பெனிஃபிட்னு கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஸோ திரும்பவும் அவங்களுக்காக தாங்க இந்த வீடியோ. இந்த தலையணை, இந்த மூலிகை வெட்டிவேர் மூலிகை தலையணையில் இதை வந்து நம்ம உபயோகப்படுத்துறதுனால நமக்கு என்ன பயன், இதை வந்து யார் யார் பயன்படுத்தலாம், எதுக்காக பயன்படுத்தலாம், குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க, வயசானவங்க எல்லாருமே இதை பயன்படுத்தலாங்க. வயசானவங்களுக்குலாம் வந்துட்டு கழுத்து வலி பிரச்சனை இருக்கும், தூக்கமின்மை பிரச்சனை இருக்கும், மனப்பதட்டம், அவங்களுக்கு வந்து டயர்ட்னஸ், இந்த மாரி நிறைய உபாதைகள் இருக்கும். அவங்களுக்குலாம் இந்த தலையணை ஒரு நல்ல தீர்வுனே சொல்லலாங்க. அது மட்டும் இல்லை, இப்போ வந்துட்டு இப்போ இருக்கக்கூடிய ஜென்ரேஷனில் வந்துட்டு நிறைய பேர் வந்து மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணுறவங்க, அப்புறம் ஐடி ஒர்க்ஸில் இருக்கிறவங்க, சிஸ்டம் யூஸ் பண்ணுறவங்களுக்குலாம் இந்த வெட்டிவேர் மூலிகை தலையணை நல்ல ஒரு தீர்வுங்க. ஏன்னா மொபைல் ஃபோன் அப்புறம் சிஸ்டம் யூஸ் பண்ணுறவங்களுக்குலாம் தூக்கமின்மை பிரச்சனை கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ நீங்களாம் வந்து இந்த தலையணை பயன்படுத்தும் போது உங்களுக்கு நல்ல ஒரு தூக்கம் கொடுக்கும். ஏன்னா நம்ம பாரம்பரிய முறைப்படி நம்ம முன்னோர்கள் சொன்ன முறைகளில் தான் இந்த தலையணை ரெடி பண்ணுறோம். ஸோ இதில் பயன்படுத்தக்கூடிய மூலிகைகள் ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு விதமான பலன்கள் தரக்கூடியது. ஒரு நல்ல தூக்கத்தையும் உடலில் இருக்கக்கூடிய ஹீட்டை குறைச்சி உங்களுக்கு முடி உறுதல் பிரச்சனையாக இருந்தாலும் அதை சரி பண்ணும். அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு காய்ச்சல், தலைவலி, தலைபாரம், இருமல், சைனஸ் ப்ராப்ளம் இந்த மாரி உபாதைகள் இருந்தாலுமே அதையுமே சரி பண்ணுவோங்க. இவ்வளோ பெனிஃபிட்ஸ் நிறைந்த இந்த வெட்டிவேர் தலையணை உங்களுக்கும் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் அண்ட் வீடியோஸில் Whatsapp நம்பர் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணுங்க. எல்லாருக்கும் பயன்படக்கூடிய இந்த வெட்டிவேர் மூலிகை தலையணை உங்களுக்கு வேணுனாலும் நமக்கு Whatsappல மெசேஜ் பண்ணி நீங்கள் நம்மக்கிட்ட டீட்டெயில்ஸ் கேளுங்க, கண்டிப்பாக ஷேர் பண்ணுறோம். Thank you.